Hi guys, welcome to my channel. நான் தான் உங்கள் ராஜேஷ். இன்னைக்கு வந்து பார்ட் 2 வீடியோ கைஸ். அதாவது நேரத்தே வந்து Vijayயோட அந்த ஒரு அரசியல் கட்சிக்கான பார்ட் 1 வீடியோ போட்டோம். இது வந்து பார்ட் 2 வீடியோ, ஓகேங்களா? அதில் எந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே மாதிரி இதுக்கும் சப்போர்ட் கொடுங்க. அண்ட் வந்து இதில் வந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா கைஸ், ஆல்ரெடி போன வீடியோவில் நான் சொல்லிருக்கேன், சரிங்களா? பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ வாங்க, ஓகேங்களா? அதாவது கைஸ், ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு ஃபீல்டுக்குள்ள வர்றதுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு உந்துதல் சக்தி வந்து தேவைப்படும், ஓகேங்களா? ஏதாச்சும் ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கும், புரியுதுங்களா? இப்போ வந்து நான் வந்து யூடியூப்புக்குள்ள வரேன், நான் வந்து யூடியூப் சேனல் ரன் பண்ண போறேன் அப்படிங்கிற, நான் யூடியூப் சேனல் ரன் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணது காரணம் வந்து எனக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, சரிங்களா? அதுல இருந்து வெளியில வரணும், எப்படியாச்சும் ஒரு ஸ்டேட்டஸ் போகணும் அப்படின்னு சொல்லி தான் நான் அந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சேன், ஓகேங்களா? இல்லைன்னா நான் அந்த யூடியூப் சேனலே ஆரம்பிச்சிருக்க மாட்டேன். நான் ஏதோ ஒரு பிரைவேட் கம்பெனியில் ஏதோ ஒரு ஜாப்ல ஏதோ ஒரு சேலரியில நான் இப்போ வரைக்கும் வேலை பார்த்துக்கிட்டு தான் இருந்திருப்பேன், ஓகேங்களா? அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு சில பேர் வந்து டிரைவராக இருப்பீங்க, ஒரு சில பேர் வந்து எப்படி சொல்ல போலீஸாக இருப்பீங்க, ஆர்மியாக இருப்பீங்க, இல்லை ஐஏஎஸ் ஐபிஎஸ் இந்த மாதிரி ஏதோ ஒன்று. அதுக்கு அந்த எய்ம் வர்றதுக்கு முன்னக்கூட்டி ஏதாச்சும் ஒரு இன்சிடென்ட் நமக்கு நடந்திருக்கும். நடக்க போய் தான் நம்ம வந்து இந்த ஜாப்பு கண்டிப்பாக போகணும், ஒரு ஸ்டேட்டஸ்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள அந்த ஒரு வெறி வரும், சரிங்களா? அதே மாதிரிதான் Vijayக்கும் வந்து அரசியல் வந்திருக்காருல, அதுக்கு முன்னக்கூட்டி ஏதாச்சும் பல இன்சிடென்ட் வந்து நடந்திருக்கும், ஓகேங்களா? இதனால நம்ம கண்டிப்பா அதுல என்ன இருக்குன்னு பார்த்துருவோம், நம்ம கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியலுக்குள்ள போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏதோ ஒன்று நடக்க போய் தான் அவர் வந்து வந்திருப்பாரு. அந்த மாதிரி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இது வந்து ஜஸ்ட் வந்து ஒரு ரீவைன் வீடியோ தாங்க. ஆல்ரெடி நான் இப்போ சொல்ல போகிற நியூஸ் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து ஒரு நாள் கேட்டிருப்பீங்க, என்னைக்கோ ஒரு நாள் கேட்டிருக்கக்கூடிய விஷயம் தான். நான் சொல்ல சொல்ல உங்களுக்கே தெரியும், ஆமா அது ஆல்ரெடி கேட்டிருக்கோமா, அன்னைக்கு நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே ஒரு கிளாரிஃபிகேஷன் வரும். நீங்களே இந்த வீடியோ பார்த்து முடிக்கும் போது சரி ரைட்டு, Vijay வந்து இது இந்த ஒரு காரணத்தினால தான் அரசியலுக்கு வராரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும், ஓகேங்களா? அதனால நீங்க பண்ணக்கூடியது என்னன்னா, ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, எதுவும் ஸ்கிப் எதுவும் பண்றாங்க, ஓகேங்களா கைஸ்? ஸ்டார்டிங்ல கைஸ், அதாவது வந்து 2006 ஜூன் 12ஆம் தேதி அப்போ வந்து பிரதமர் இருந்த மன்மோகன் சிங், ஓகேங்களா, அவங்க வந்து டெல்லியில வச்சு பொங்கல் சிறப்பா வந்து தபால் தலை, அதாவது அது என்ன தபால் தலை தானே அது பேரு, தபால் தலை, ஆமா கைஸ், ஜனவரி 12ஆம் தேதி, ஓகேங்களா? அதாவது தபால் தலை வெளியிட்டார். தபால் தலை அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது, ஸ்டாம்ப், ஓகேங்களா? அந்த ஸ்டாம்பை வெளியிட்டாரு. அந்த ஸ்டாம்பை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கினது யாரு அப்படின்னா ஆக்டர் Vijay. இவங்க தான் வந்து பிக்சர் கூட போடுற பாருங்க, சரிங்களா? ஆக்டர் Vijay தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த ஸ்டாம்பை வந்து வாங்கினாரு, ஓகேங்களா கைஸ்? என்னதான் இது வந்து கவர்மெண்டோட ஃபங்க்ஷனா இருந்தாலும் அப்பவே 2006ல, ஓகேங்களா, அப்பவே வந்து Vijay மேல வந்து அரசியல் வெளிச்சம் வந்து விழ ஆரம்பிச்சிருச்சு. நெக்ஸ்ட் கைஸ், 2009ல Vijayயோட ரசிகர் மன்றத்தோட நேம் வந்து Vijay மாத்தி Vijay மக்கள் இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு மாத்தினாங்க கைஸ். மாத்திட்டு அந்த மக்கள் இயக்கத்துக்கு, Vijay மக்கள் இயக்கத்துக்கு தனியா கொடியையும் வந்து அறிமுகப்படுத்தினார், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து மக்களுக்கு வந்து அன்னதானம், ரத்த தானம் இந்த மாதிரி நிறைய நலத்திட்டங்களை வந்து அவங்களோட Vijayயோட ரசிகர்கள் இருப்பாங்களா, அவங்கள வச்சு நிறைய உதவிகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாரு அப்பத்துல இருந்து இப்போ வரைக்கும், ஓகேங்களா கைஸ்? இந்த ஒரு ரசிகர் மன்றம் இருக்குதா, இது வந்து யாரோட கட்டுப்பாட்டுல இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, Vijayயோட கட்டுப்பாட்டுலாம் கிடையாது. அவங்க அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகர் இருக்கார்ல, அவரோட கட்டுப்பாட்டுல தான் Vijay மக்கள் இயக்கம் வந்து நடந்துகிட்டு இருந்துச்சு. ஓகேங்களா கைஸ்? அண்ட் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா கைஸ், இவருக்கு Vijay க்கு வந்து அவங்க Vijay க்கு வந்து அந்த ஒரு அரசியல் அந்த ஒரு எண்ணங்கள் வர்றதுக்கு காரணம் வந்து மெயினாக இருந்தது யார் அப்படின்னா எஸ் ஏ சந்திரசேகர் தான். ஓகேங்களா? அவரால் தான் வந்து Vijay க்கு வந்து அந்த ஒரு அரசியல் பிம்பமே வந்து கிடைச்சிச்சு. அவர் வந்து அரசியல் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அரசியல் புரசலாம் அப்பத்துல வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? 2006ல இருந்து இப்போ வரைக்கும், இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நேரத்தான பிப்ரவரி 2ல தானே அரசியல் வரஞ்சனால அதுக்கு முன்னாடி வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா கைஸ்? அண்ட் வந்து இன்னொரு விஷயம் என்ன கைஸ், எஸ் ஏ சந்திரசேகர் இருக்காங்களா, அவங்க வந்து திராவிட சித்தாந்தங்கள் இருக்குங்களா, அதை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான் எஸ் ஏ சந்திரசேகர், அதாவது Vijay யோட அப்பா. ஓகேங்களா? அந்த திராவிட சித்தாந்தங்களை பிடிச்சி அது கூட பயணிக்க இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொருத்தங்களும் பிடிக்கும். இப்போ எனக்கு வந்து யாரு சீமானை பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்றேன், சீமானை பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவரோட சித்தாந்தங்களை எனக்கு பிடிக்க போய் நான் அவர் கட்சியில இருக்கேன். அதே மாதிரி எஸ் ஏ சந்திரசேகருக்கு வந்து அந்த திராவிட சித்தாந்தங்கள் பிடிச்சி அந்த அந்த வழியில தான் அவர் வந்து போய்கிட்டு இருந்தார். ஓகேங்களா? அவர் வந்து முன்ன இருந்தே வந்து அரசியல்ல வரணும், எஸ் ஏ சந்திரசேகர் வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்தே அரசியல்ல வரணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவர் கைஸ். அவர் வந்து எப்போ அப்படின்னா விஜயகாந்த் சார் இருக்கார்ல, அவர் கூட 90கள்லேயே வந்து அவர் வந்து அரசியல்ல வந்திருக்கக்கூடியவர். பட் வந்து அவர் வரல, அதுக்கு காரணம் என்னன்னு தெரியல. வந்திருந்தார் அப்படின்னா விஜயகாந்த் சார் கூடயே அந்த 90 காலகட்டத்திலேயே அவர் வந்து வந்திருக்கணும். பட் வந்து என்ன அவரோட பர்சனல் இஷ்யூ அது வந்து என்னன்னு நமக்கு தெரியாது, பிறகு அவர் சொல்லிக்கலையும் செய்யல. ஓகேங்களா? அதனால அவர் வந்து வரல, அப்படியே நின்றுட்டார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து Vijay யோட மூவி வந்து அரசியல் சிக்கல்ல வந்து எத்தனை மூவி வந்து இருந்திருக்கு, அந்த மூவியெல்லாம் நம்ம பார்ப்போம். சரிங்களா? அதாவது Vijay யோட படம் வந்து வராம நிறைய பிரச்சனைகள்லாம் நம்ம பார்த்திருப்போம், உங்களுக்கு மறந்துருக்கலாம். சரிங்களா? லைட்டா ரீவைண்ட் பண்ணது உங்களுக்கே தெரியும். 2011ல கைஸ் Vijay நடித்த காவலன் படம் வந்து ரிலீஸ். ஓகேங்களா? பட் வந்து ரிலீஸ் ஆகல, காரணம் வந்து அரசியல் பிரச்சனை தான். அந்த படத்துல வந்து அது இருக்கு அரசியல வந்து எப்படி சொல்ல, நடப்பு அரசியல், அதாவது ஆட்சி செய்யற அரசியல் வந்து எதிர்க்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் கிளம்பி அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகாம ரொம்ப தள்ளி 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 போகணுச்சு. சரிங்களா? Vijay யும் அவங்களோட அந்த ஒரு படத்தோட டீம் இருப்பாங்கல்ல, அவங்க தான் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. Vijay யும் ரொம்பவே கஷ்டப்பட்டார். ஓகேங்களா? அந்த படத்தை வந்து நிறைய ஸ்டெப் எடுத்து நிறைய பிரச்சனை வந்த பிரச்சனைகள் எல்லாம், அதாவது அப்ப இருக்கக்கூடியவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிப்பாங்களா, இந்தந்த காரணத்துக்காண்டி தான் நான் வந்து இந்த படத்தை எதிர்ப்பு தெரிவிக்கும், இதை விட மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதை ஃபுல்லா வந்து கிளியர் பண்ணி அவங்ககிட்ட இருந்து சால்வ் பண்ணி நிறைய பிரச்சனைகளை பேஸ் பண்ணி அதை சால்வ் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து படம் ரிலீஸ் ஆனிச்சு. ஓகேங்களா? அந்த ஒரு இன்சிடென்ட் வந்து Vijay வந்து ரொம்பவே பாதிச்சிருச்சு. ஓகேங்களா? அதாவது வந்து ஒரு படம் எடுக்கிறோம், Vijay யோட இடத்துல நம்ம இருந்து பார்த்தா நமக்கு வந்து புரியுங்க. ஸோ ஒரு படம் எடுக்கிறோம், எல்லாம் முடிஞ்சிருச்சு, ரிலீஸ் ஆக போற டைம். ஓகேங்களா? அது ரிலீஸ் ஆகாம இப்படி பண்றாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கும், நடிச்ச Vijay க்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும், அந்த டீம்மேட்ஸ், அந்த அந்த படத்துல வேலை பார்த்த எல்லாத்துக்கும் வந்து எந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கும், இவங்க கிட்ட வந்து ஒரு ஆட்சி இருக்கிறதுனால அதிகாரம் இருக்கிறதுனால இந்த மாதிரி பண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்ப அந்த இடத்துல வந்து அந்த படத்தை கரெக்டா எடுத்தும் அந்த அளவுக்கு ஓடி பிறக்கி ஒரு புரியும் நினைக்கிறேன் கைஸ் நான் சொல்றது, ஓகேங்களா? அந்த அளவுக்கு கஷ்டம். அவர் வந்து அந்த படம் ரிலீஸுக்கு அவ்வளோ தூரத்துக்கு போராடி இருக்காரு அந்த அப்ப இருந்த டயத்துல, அந்த ஒரு ஆட்சியில, ஓகேங்களா, ஆட்சிக்கிட்ட. அதனாலே அவருக்கு வந்து அந்த ஒரு இன்சிடென்ட் வந்து ரொம்பவே பாய்ச்சிருக்கு, ஓகேங்களா? கரெக்டாக அந்த டயத்துல தான் வந்து சிஎம் எலெக்ஷனும் நம்ம சட்டமன்ற தேர்தலும் வந்து நடந்துச்சு 2011, ஓகேங்களா? அப்போ வந்து ஏடிஎம்கேக்கு Vijay வந்து Vijay யோட மக்கள் இயக்கம் வந்து சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டாங்க, ஓகேங்களா? கரெக்டாக வந்து 2011 எலெக்ஷன்ல சிஎம் எலெக்ஷன்ல வந்து ஏடிஎம்கேவும் வந்து வின் பண்ணிட்டாங்க. வின் பண்ணதுக்கு அப்புறம் வந்து Vijay வந்து ஒரு டைம்ல வந்து சொல்லிருப்பாரு, நாங்கள் வந்து ஏடிஎம்கேக்கு வந்து ஒரு அணில் மாதிரி இருந்து செயல்பட்டிருக்கோம், இந்த எலெக்ஷன்ல வின் பண்ணதுக்கு வந்து ஒரு அணில் மாதிரி இருந்து செயல்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அவங்களோட ரசிகர்கள் ஃபுல்லாவே வந்து தல ரசிகர்கள் வந்து அணில் அணில்னு சொல்லிட்டு கலாய்ச்சாங்க. Vijay வந்து அணில்னு சொல்லிட்டு கலாய்க்க ஆரம்பிச்சாங்க. அதுவும் நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோல வந்து போட்டிருப்போம். அதுக்கப்புறம் வந்து Vijay யோட தலைவா படம் ரிலீஸ், அப்பவும் தலைவா படம் ரிலீஸுக்கும் வந்து பிரச்சனை தான் கைஸ். படத்தை வந்து ரிலீஸ் பண்ணல கைஸ். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதர் ஸ்டேட்ல ஃபுல்லாவே வந்து தலைவா படம் ரிலீஸ் ஆயிட்டு, பட் வந்து Tamil Nadu ல தலைவா படம் ரிலீஸ் ஆகல. காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த டீம் படப்பிடிப்பு டீம் இருக்காங்களா, அவங்கெல்லாம் வந்து கேட்கும்போது வந்து ஒரு ஃபோன் கால் வந்து வந்துச்சாங்க கைஸ். என்ன அப்படின்னா, Tamil Nadu ல தலைவா படம் ஏதாச்சும் ஒரு தேட்டரில் ஓடுனுச்சு அப்படின்னா நாங்கள் வந்து தேட்டருக்கு வந்து பாம் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. அதனால நாங்கள் வந்து படத்தை வந்து படத்தை வந்து Tamil Nadu ல வந்து ஓட விட மாட்டோம், படத்தை வந்து Tamil Nadu ல வந்து அது என்னமா சொல்லுவாங்களா, Tamil Nadu ல வந்து ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க, ஓகேங்களா? இது வந்து உண்மையான நியூஸா, அந்த பாம் அப்படிங்கிற பாம் போட்டுரும் அப்படிங்கிறது வந்து உண்மையான நியூஸா, அந்த அரசியல் கட்சி தான் செஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சக்கூடிய ஒரு விஷயம் தான், ஓகேங்களா கைஸ்? அந்த பிரச்சனை நடந்துட்டு, அந்த ஒரு பிரச்சனை நடந்துச்சு. அதனால வந்து Tamil Nadu கவர்மெண்ட் நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ண மாட்டோம், படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க, ஓகேங்களா? உடனே வந்து அந்த படத்துல அவருக்கு வந்து எவ்வளவு ப்ரெஷர் இருக்கும் Vijay க்கு, ஓகேங்களா? படம் நடிச்சு அவ்வளோ ரூபா செலவு பண்ணி அந்த டீம் ப்ரொடியூசர் அவ்வளோ ரூபா செலவு பண்ணி எல்லா ப்ரெஷரும் வந்து Vijay மேலையும் அந்த படக்குழு மேலே தானே இருக்கும். உடனே வந்து அப்போ சிஎம்மா இருந்தால் ஜெயலலிதா, அவங்க வந்து கோடநாட்டுல இருந்து இருந்தாங்க ஜெயலலிதா, ஓகேங்களா? உடனே வந்து Vijay வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, உடனே ஜெயலலிதா பக்கத்துக்கு வந்து கோடநாடுக்கு போயிருக்காங்க. அங்கே போயிட்டு இந்த படத்தை பற்றி ரிலீஸ் பண்றதுக்கு ஏதாச்சும் கேட்போமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிருக்காங்க, ஓகேங்களா? அங்கே போயிருக்காங்க. அங்கே வந்து ஜெயலலிதா வந்து பார்க்கறதுக்கு அனுமதிக்கல, டைம் கொடுக்கல, வெயிட் பண்ண சொல்லிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இல்லை அவங்க ரொம்ப பிஸியாக இருக்காங்க, நீங்க கிளம்பி போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு Vijay யை அனுமதிக்கலை, Vijay யை திருப்பி அனுப்பிட்டாங்க. அவரும் டைம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவரும் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா திரும்ப வந்துட்டாரு. அப்போ வந்து எந்த அளவுக்கு அவருக்கு வந்து கஷ்டம் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அந்த இடத்துல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா கைஸ்? அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு அப்படின்னா, அப்பவும் Vijay வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா, சரி அடுத்த ஒரு ஸ்டெப் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணாரு கைஸ். என்ன அப்படின்னா, அதாவது ஜெயலலிதாக்கு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணாரு. அந்த மாதிரி நான் வந்து ஜெயலலிதா அம்மா நான் உங்களை அந்த மாதிரி பார்க்க வந்திருக்கேன், பட் வந்து உங்களை பார்க்க எனக்கு வந்து டைம் கொடுக்கல, நீங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு டைம் கொடுக்கல, நீங்கள் வந்து இந்த ஒரு தலைவா பிரச்சனையில தலையிட்டு, தலைவா தானே, ஆமாம், தலைவா பிரச்சனையில வந்து தலைவா படம் ரிலீஸ் பிரச்சனையில தலையிட்டு நீங்கள் வந்து அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணி தருவீங்க, அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன், கொஞ்சம் அதுக்காண்டி ஸ்டெப் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி வீடியோ வெளியிட்டார் கைஸ், ஓகேங்களா? ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் இந்த வீடியோ வெளியிட்டதுக்கு அப்புறம் தலைவா படத்துல டைட்டில் கீழே வந்து டைம் டு லீட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேர்டு வந்து இருக்கும், ஓகேங்களா? அதை நான் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா நான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்குறேன், இருந்துச்சுன்னா போடுற சைடில் பாருங்க. டைம் டு லீட் அப்படிங்கிற ஒரு தலைப்பை தூக்குனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தான் வந்து Tamil Nadu ல வந்து அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அப்போ எந்த அளவுக்கு அந்த மனுஷன் வந்து வேதனைப்பட்டு எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பாரு, படம் நடிக்கும் போதும் கஷ்டம், படம் நடிச்சு படம் ரிலீஸ் ஆகும் போதும் கஷ்டம் அப்படிங்கிறத நீங்க வந்து அவரோட இடத்துல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து புரியும். கத்தி மூவி படம் ரிலீஸ் அப்பவும் ஒரு பிரச்சனை கைஸ். என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லைக்கா நிறுவனம் இருக்கிற லைக்கா கம்பெனி வந்து இந்த படத்தை வந்து தயாரிச்சதுனால நாங்கள் வந்து படத்தை வந்து ரிலீஸ் பண்ண விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில அமைப்பு வந்து போராட்டம் பண்ண ஆரம்பிச்சாங்க. எல்லா பிரச்சனையும் தாண்டி அந்த படம் வந்து அதுக்கப்புறம் வந்து ரிலீஸ் ஆனிச்சு, ஓகேங்களா? படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு டைலாக், காற்றை வைத்து ஊழல் செய்யும் அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு, காற்றை வைத்து அதானே காற்றை வைத்து ஊழல் செய்கின்ற நாடு இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா ஒரு பிரச்சனை கிளம்பிச்சு. அதாவது பொலிட்டிக்கல் சைடில் அரசியல் கட்சிகள் அந்த சைடில் வந்து இந்த மாதிரி எப்படி அவங்க எப்படி டைலாக் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது கொஞ்ச நாளாக வந்து பேசு பொருளாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து மெர்சல் படத்துல வந்து ஜிஎஸ்டி அண்ட் வந்து இன்னொன்று என்னது மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்டா வந்து நிறைய வசனங்கள் இருக்கு. ஜிஎஸ்டி பத்தி அதில் வந்து கிளீன் கழிச்சு தொங்கிட்டு இருப்பாரு Vijay, ஓகேங்களா? அது அதுக்கடுத்து மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு அகைன்ஸ்டா வந்து நிறைய வசனங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி சைட்ல இருந்து ஒரு பிரச்சனை வந்து கிளம்பிச்சு, ஓகேங்களா? அது எல்லாருமே அறிந்ததே. அதுக்கப்புறம் வந்து சர்க்கார் படத்துல வந்து ஒரு சீன் வந்து இருக்கும், ஒரு பர்டிகுலர் சீன். அது வந்து என்ன சீன் அப்படின்னா, இலவச பொருட்கள் எல்லாமே வந்து தூக்கி வெளியில போட்டு தூக்கி வெளியில எறிவாங்க. அது வந்து எந்த அளவுக்கு பேக் ஃபயர் ஆனிச்சு அப்படின்னா, அதாவது எந்த அளவுக்கு பேக் ஃபயர் ஆனிச்சுன்னா, Vijay யோட ஃபேன்ஸ் எல்லாம் இருப்பாங்களா, அவங்க வந்து அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய இலவச டிவி, மிக்சி, கிரைண்டர் எல்லாம் தூக்கி வீட்டை விட்டு தூக்கி உள்ள உடஞ்சி போட்டு தீய வச்சுலாம் கொளுத்தி பெரிய பிரச்சனை ஆனிச்சு, ஓகேங்களா? அந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் வந்துச்சு. அது கொஞ்ச நாளாக வந்து இந்த அரசியல் சைடில் வந்து பேசு பொருளாகவே இருந்துச்சு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து இத்தனை நாளாக வந்து Vijay வந்து படத்துல மட்டுமே அரசியல் பேசிக்கிட்டு இருந்த Vijay வந்து அதுக்கப்புறம் என்ன பண்றாரு அப்படின்னா, இருங்கடா அவங்களுக்கு பெரிய ஆப்பா வைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா, தலைவர் வந்து மேடையில மைக்ல வந்து அரசியல் பேச ஆரம்பிச்சிட்டாரு. எப்போ வந்து அவர் வந்து படத்தை விட்டுட்டு நேர்ல மேடையில வந்து அரசியல் பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம்பிளுக்கு ஒரு இன்சிடென்ட் சொல்றேன், உங்களுக்கே தெரியும், ஓகேங்களா? சர்க்கார் படம் ஆடியோ லான்ச்சுக்கு வந்து ஆடியோ லான்ச் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு ஆங்கர் வந்து Vijay கிட்ட வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாரு. என்ன கேட்டிருப்பாருன்னா கைஸ், நீங்க வந்து சிஎம்மா வந்தீங்க அப்படின்னா நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாரு. உடனே வந்து Vijay வந்து என்ன சொல்லிருப்பாரு அப்படின்னா, நான் வந்து சிஎம்மா வந்தோம்னா நான் சிஎம்மா நடிக்க மாட்டேன், அந்த ஒரு பொறுப்புக்கு உண்மையா நான் வந்து இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லிருப்பாரு கைஸ், ஓகேங்களா? அரசியல் பத்தின ஒவ்வொரு கருத்துமே, Vijay யோட அரசியல் பத்தின ஒவ்வொரு கருத்துமே அவங்களோட ஃபேன்ஸ், Vijay யோட ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு நம்பிக்கையும் ஒரு உற்சாகத்தையும் வந்து கொடுத்துச்சு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து Vijay யோட ஃபேன்ஸும் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, நீங்க கண்டிப்பா அரசியலுக்கு வந்து வரணும், அடுத்த சிஎம் நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல வந்து போஸ்டர் ஒட்டி நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. இப்பவும் போஸ்டர் ஒட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. 2020ல கைஸ் Vijay யோட அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் வந்து ஒரு வேலை வந்து பார்த்துட்டு இருப்பாரு. என்ன அப்படின்னா கைஸ், 2020ல வந்து அவங்க அப்பா சொல்லிருப்பாரு, அகில இந்திய அகில இந்திய தளபதி Vijay மக்கள் இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு, அதானே அகில இந்திய தளபதி Vijay மக்கள் இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கட்சி அப்படிங்கிற ஒரு அந்த பேரில் வந்து கட்சி ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபிஷியலாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாரு. ஓகேங்களா? அதை கொடுத்த உடனே நம்ம அப்பா அந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு Vijay க்கு தெரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? தெரிஞ்ச உடனே Vijay வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவங்க Vijay வந்து அவர் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. என்ன அப்படின்னா, எங்க அப்பா ஆரம்பிக்க போகிற கட்சிக்கும் எனக்கும் மறைமுகமாகவோ இல்லை நேரடியாகவோ எந்த சம்பந்தமுமே கிடையாது. என்னோட பேரு அண்ட் வந்து என்னோட போட்டோவை வந்து அரசியல் ஏதாச்சும் ஒரு அரசியல் அமைப்புக்கு வந்து பயன்படுத்தினாங்க அப்படின்னா நான் சட்டப்படி வந்து ஆக்ஷன் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருந்தாரு. ஓகேங்களா? நீங்க கூட நினைக்கலாங்க, எதுக்கு இந்த மாதிரி பண்ணாரு, அவங்க அப்பா தானே இந்த மாதிரி பண்ணாங்க, அப்புறம் எதுக்கு Vijay க்கு இந்த மாதிரிலாம் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிக்கலாம் கைஸ். அதாவது எனக்கு தோன்றா நான் சொல்றேன். ஓகேங்களா? அதாவது வந்து அவர் வந்து அந்த டயத்துல வந்து யோசிச்சிருக்கலாம், இது வந்து அரசியலுக்கு வர்றதுக்கு போகக்கூடிய கரெக்டான டைம் கிடையாது, நம்ம இன்னும் வந்து நிறைய கத்துக்கிட வேண்டியிருக்கு, ஸோ இப்பவே அரசியலுக்கு போனோம் அப்படின்னா அது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருக்கலாம். அப்படி நினைச்சிட்டு இருக்கும்போது அவர் வந்து அந்த மாதிரி நினைச்சிருக்கலாம். அதனால வந்து வேண்டி இந்த டயத்துல போனா கரெக்டா இருக்காது, அதனால அவங்க அப்பா ஆரம்பிக்கக்கூடிய கட்சிக்கு வந்து அவர் வந்து சப்போர்ட் பண்ணல, அண்ட் வந்து இந்த டயத்துல வேண்டாம் அப்படின்னு சொன்னனாலதான் அவர் வந்து சட்டப்படி ஆக்ஷன் எடுப்பேன் அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். அதான் வந்து எனக்கு தோணுது. நெக்ஸ்ட் வந்து Vijay வந்து இன்னொரு விஷயம் மட்டும் பாருங்க. என்ன அப்படின்னா, ஏதாச்சும் ஒரு அரசியல் செயல்பாட்டிலையோ இல்லை அப்படின்னா ஏதாச்சும் ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கோ என்னோட பேரு அண்ட் வந்து என்னோட போட்டோ வந்து இவங்க வந்து யூஸ் பண்ணவே கூடாது, அதுக்கு வந்து தடை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு Vijay யோட அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகர் அண்ட் வந்து Vijay யோட அம்மா சோபா, அதுக்கப்புறம் வந்து அவங்க கூட இருக்கக்கூடிய நிர்வாகிகள், அதாவது சந்திரசேகர் அண்ட் வந்து சோபா இவங்க கூட இருப்பாங்க நிர்வாகிகள், இவங்க மேல வந்து சென்னையில இருக்கக்கூடிய உரிமை அது என்னது அது வந்து தெரிய மாட்டேங்க, உரிமையை சாரி கைஸ், அதாவது உரிமையியல், ஓகேங்களா? சென்னையில இருக்கக்கூடிய உரிமையியல் அப்படிங்கிற ஒரு கோர்ட்ல வந்து கேஸும் வந்து போட்டாரு. அந்த கேஸும் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. ஓகேங்களா கைஸ்? இதான் கைஸ் இவ்வளவு தூரத்துக்கு வந்து நடந்திருக்கு. இதுக்கப்புறம் தான் வந்து இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் பின்னாடி இப்போ 2024 பிப்ரவரி 2ஆம் தேதி தலைவர் வந்து அரசியலுக்கு வரப்போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபிஷியலா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாரு. ட்விட்டர்ல என்னது அறிக்கையும் வெளியிட்டாரு. ஓகேங்களா? 2 நாளா அவர் வெளியிட்டதுல இருந்து நேற்று ஃபுல்லாக பிப்ரவரி 2ஆம் தேதி ஃபுல்லாகவே வந்து ட்விட்டராக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா யூடியூப்பாக இருக்கட்டும், எல்லா பக்கமுமே வந்து Vijay யோட அந்த கட்சி நேம் தான் கைஸ். ஓகேங்களா? அண்ட் வந்து நேற்று பிப்ரவரி 2, ஓகேங்களா, 3, இன்னைக்கு 3 தானே, இன்னைக்கு 3, ஆமாம் இன்னைக்கு 3. இன்னைக்கும் ட்விட்டரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரி 2ஆம் தேதி டாப் 1ல, இப்போ டாப் 1ல 2 மணிலேருந்து நைட்டு வரைக்கும் வந்து டாப் 1ல ட்ரெண்டிங் டாப் 1ல வந்து Vijay யோட அந்த கட்சி தான் இருந்துச்சு. ஓகேங்களா? இன்னைக்கு நான் ட்விட்டரை பார்க்கல, அதனால தெரியல. இன்னைக்கும் மேபி வந்து இருக்க வாய்ப்பு இருக்கு. பட் வந்து ட்ரெண்டிங்ல தான் இருக்கும். பட் வந்து அது எத்தனை நேரத்தில் இருக்குன்னு தெரியல. ஓகே கைஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அண்ட் வந்து நீங்கள் வந்து Vijay யோட அந்த கட்சியை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா வாய்ப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிதை வந்து கீழே வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் வந்து கணிக்க முடியல கைஸ். அவர் வந்து 2026ல் சிஎம் ஆவாரா? ஏன்னா அது வரைக்கும் நான் உயிரோட இருக்கணும்னு தெரியல. அவர் வந்து சிஎம் ஆவாரா ஆகலைங்க அப்படின்னு சொல்றது எனக்கு ஒரு கணிப்பு வந்து கிடையாது. உங்களுக்கு எதுவும் கணிப்பு இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்மளுக்கு எவ்வளோ தூரத்துக்கு சப்போர்ட் கொடுக்குமோ சப்போர்ட் கொடுங்க. அப்போ தான் வந்து டெய்லி வீடியோ போட முடியும். அண்டு வந்து அவ்வளோதான் கைஸ். நெக்ஸ்ட் ஏதாச்சும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். ஓகேங்களா? Bye, love you all.